கிழவி அது பாத்தியலா நீங்க? மதுரையிலேருந்து வர சொல்லியிருந்தேன், ஆளக்கானா. அதுலயும் வந்தவனே அண்ணன் கண்ணன் கேட்டாரு. அடுத்து உடனே மூக்காயிய வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால நானும் வலை போட்டு பின்னாலெல்லாம் போய் தேடிட்டேன், ஆளக்கானா எங்க இருக்கிறான்னு தெரியல. அரிய மூக்காயி, அந்த மைக்கு கொடுத்தாச்சு, மைக் ஆன் பண்ணி விடுங்க. ஹலோ, ரெடியா ரெடி ஆயிட்டாப்ல. நீங்க கேட்டவனே வர சொல்லிட்டேன். அடிய Mookayi,
Hello
hello hello
hello hello. அடிய மூக்காயி,
சொல்லுங்க அத்தான்.
எங்கடி இருக்க?
ஏன்
ஏண்டி 6 மணிக்கே நம்ம இங்க கிளம்பிட்டோம் புதுக்கோட்டையில. 6 மணில இருந்து போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வந்துட்டேன் அத்தான், இந்த வந்துட்டேன் மச்சான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, இந்த வந்துட்டேன் மாமான்னு சொல்ற. ஆனா கிளவி உன்னை பார்க்காம எனக்கு இருக்க முடியல, நம்ம தாய்மார்களும் உன்னை பார்த்தரணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்ணன்னு விரும்பி கேட்கிறாரு. ஆமா,
கல்லுக்கு பெட்டியில கல்லுக்கால பரப்பிட்டு வந்திருக்கேன்.
ஏய் எங்கடி கிடக்குற? அடிய மூக்காயி, எதுக்கு வர சொன்னம்மா?
என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
விநாயகர் கோயில்ல இன்னைக்கு 48வது மண்டல பூஜை நடக்குது.
அதனால
நம்ம கோயில்ல ஆத்தா வந்தியன்னா, மூக்காய் வந்தியன்னா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்ப, திருவிழா வெண்ணையோட முடிச்சுட்டு அடுத்த வருஷம் வருஷாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு உன்னை வர சொன்னோம்.
அதுக்காக தானே கும்மி அடிக்க தானே என்னைய வர சொன்னீங்க?
ஆமா, கும்மி அடிக்கத்தான் வர சொன்னோம்.
ஆம்பளையாளோட சேர்ந்து கும்மி அடிச்சா நல்லா இருக்குமா?
ஆம்பளை ஆளோட சேர்ந்து கும்மி அடிச்சா நல்லா இருக்காதே.
நல்லா இருக்காதா?
ஆமா,
அப்ப அதனால நான் பின்னாடி பொம்பளையாளோட இங்க கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நம்ம கூட சேர்ந்தா தாண்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? எப்படி தெரியுமா வர போறேன்?
எப்படி வர போற?
எம்மாரி பொண்டுகளா இளவாழ தண்டுகளா, எம்மாரி பொண்டுகளா இளவாழ தண்டுகளா, அடி நறுக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, நல்ல புளியங்கொம்பு வாத்து, அப்படி நம்பர் ஒன்னா இடிச்சாலும் அவ்வளவுதான்டா. திண்ட புரட்டா திண்ட இட்லிக்கு ஊத்தாப்பத்துக்கு நம்பர் ஒன்னா அடிச்சிட்டேன். அப்படி இடிச்சாலும் இடிங்கடி, மதுரை முக்காயி மாறி இரக்கமுள்ள மனிதரையா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா, இந்த மாட்டு வண்டியை ஊருகளமா வருவமா திட்டு தெருவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமா தருவமா, என் மாட்டு வண்டியை ஊருகளமா வருவமா திட்டு தெருவமா, பாட்டு படிச்சு பாலும் பழமா தருவமா.
ஆமா, அப்படி போ.
போடியா அறிவித்து.
ஈசப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, ஈசப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, நீ எதுக்கு இப்படி அரச சந்தன பூசுற மகராசரே, நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற. அருண் எதுக்கு இப்படி அரச சந்தன பூசுற மகராசர், நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற.
அப்படி போடு, அப்படிதான்
என் சொந்த ஊரு தூத்துக்குடிதான், நான் தொலைகிருக்கு சாத்துக்குடிதான், என் சாத்துக்குடி கூத்து கட்டுமே, என் கூத்த பார்த்தா வெறுத்து கொட்டுமே, என் வாடிய வாசப்படியே நான் வேண்டி ஆசைப்படியே, வைக்காத ஒத்த வெடியே திவ்யா ஒத்த வெடி வெத்து வெடியே.
போடு போடு போடு. அவ
ஒரு முட்டை கடலை, ரெண்டு முட்டை கடலை, மூணு முட்டை கடலை, கடலை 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 என்ன கடலை, இவ கரிச காட்டு கடலை, வெடலை என்ன வெடலை, அம்மா மக வெடலை.
கடலை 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 கடலை. போட்டாடி போட்டாடி. முதல்ல இந்த கண்ணாடி கழுத்துல கழட்டுவேன். எனக்கு எரிச்சலா இருக்கு.
சத்தியமா நீ சொல்லலைன்னாலும் நான் கழட்டிடுவேன்.
எனக்கு எரிச்சலா இருக்கு எனக்கு.
யாரு விட்டுன்னே தெரியல, 3 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல.
ஐயோ கலட்டு முதல்ல.
தம்பி உட்காரு, காலையில ஒரு 11 மணிக்கு பால் வாடிக்கவா, சொட்டு மருந்து ஊத்துறேன், உட்காருப்பா.
சொட்டு மருந்து ஊத்த.
ஆமா நல்லா இருக்கீங்களா? சரி சரி, நீங்க நல்லா இருந்தானா நல்லா இருந்தா எனக்கு என்ன?
ஏய் யாண்டி,
அப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்போ நீங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். ஆமா, ஏன்னு கேளு, பொம்பளை எல்லாம் கச்சேரி முடிஞ்சோன்னா வேகமா மண்ணை வருதுட்டு வீட்டுக்கு போயிடும்.
அவங்க எப்போதுமே நல்லா தான் இருப்பாங்க. ஏன் யாண்டி?
ஆனா என் ஆம்பளையால பூரா கச்சேரி முடிஞ்சோன்னே நீங்க மேக்கப் அழைச்சிட்டு வந்தோன்னே உங்க முகரை எப்படி இருக்குன்னு பார்த்து வண்டியெல்லாம் சுத்தி உங்க சிமெண்ட் மூட்டையை வண்டியில ஏத்தி விட்டாதே அவங்க இந்த பேக்கு
ஏய் சிமெண்ட் முட்டையா? சிமெண்ட் முட்டை என்ன? சிமெண்ட் முட்டை நம்ம ஏற்றிட்டு வராங்க பேக்கு.
பேக்கு பேக்கு அவன் அவளை வெயிட்டா இருக்குல்ல, 50 கிலோ இல்லை, அதனால சொல்ல வந்தேன்.
சரி, எதுக்கு வர சொன்னா?
என்னை எதுக்கடி வர சொன்னீங்க?
மூக்காய்க்கு வந்தா நல்லா ஆடி பாடி கும்மி அடிச்சுட்டு போலான்னு வர சொன்னோம்.
நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பான்னு என்ன வர சொன்னீங்க.
ஆமா.
அக்கா எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்தேன்?
எத்தனை குடம் எடுத்துட்டு வந்த?
ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
2 குடம் தானா?
ஆமா, வயசாயிருச்சுன்னா குடத்தை சுருக்கிறனா.
நேற்று 42 சொன்னா சுருக்கிறேனா?
ஆமா, என்னென்ன குடம் தெரியுமா?
ஆமா. என்னென்ன குடம்?
தண்ணி குடங்க கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா, ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா, ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா, தண்ணி கொடங்க கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா, தண்ணி கொடங்க கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா, இவ ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. இவ ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொடம் தண்ணி கொடம் கக்கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. கண்ணுக்கு தமையமிட்டு காசு போல பட்டு வச்சு கீரனூர் சந்தைக்கு வந்து இருந்த. கண்ணுக்கு தமையமிட்டு காசு போல பட்டு வச்சு கீரனூர் சந்தைக்கு வந்து இருந்த. அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடு கையில உன் புருஷங்காரன் வந்துட்டான்னு போஸ் கொடுத்தது போது இங்க பாருடி பிறந்து நவீனு நவீனு போறேன் வெதர் ரத்து முடியும்.
போட்டோ எடுக்கிறாங்க.
வந்த வேலையை பாருப்ப, பொம்பளை புள்ளை எலிச்சு போட்டா எடுக்கிற. உன் புருஷங்காரன் வந்துட்டான்னு வந்தாங்களா வரலையா?
சரி வந்தாங்க, அனுப்பி விட்டேன்.
சரி சரி, ஆமா கண்டுபிடிச்சு போடுவாங்க. உன் புருஷங்காரன் வந்துட்டான்னு வெக்கப்பட்டு வாங்கி முடிஞ்சா பள்ளிக்கூட கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமாவதா. பள்ளிக்கூடம் கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமாவதா. இவ ரெட்ட தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. இவ ரெட்ட தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொடம் பள்ளிக்கூடம் பிளாஸ்டிக் கொடம் தண்ணி கொடம் கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமாவதா. போடுற ரோபின்னு
ஏய் அறிவு கட்டவல, ஏய் இந்தாடி அடங்காத சிரிக்கி, இங்க வா. உன் முகரையெல்லாம் அப்படி பார்க்க பார்க்க அப்படி பார்த்துட்டே இருக்கும் போல இருக்கு. ஏய் இங்க பாரு, மூஞ்சி இருக்குன்னு எழுதி போடுறேன் முதல்ல. இங்க பாரு,
சாத்தாடி ஆத்தா
உன் இதை தொங்குறத அத்துப்படி பார்த்துக்க காதுல. இங்க வாங்க, முன்னாடி வா முதல்ல.
போதுமத்தா. நான் பொம்பளையா பிறந்ததுக்கு பேசாம ஒரு போஸ்ட் மரமாக கூட பிறந்திருக்கலாம்.
ஏன்டி அப்படி சொல்ற?
4 பேர் ஏறி லைன் அடிச்சிருப்பேன்.
புகஞ்சு போயிருப்ப.
ஒருத்தன் வரமாட்டேன்.
எப்படி வருவாங்க?
நீ என்ன மோகினி பிசாசு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு வந்திருக்க? என்ன
ஏய் இங்க மோகினி தான், இங்க வா.
என்ன என்ன
வந்துட்டியா? என்ன இதுக்கு அங்க போன?
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எக்ஸசைஸா?
ஆமா, எங்கன கொலை பண்ண உனக்கு என்னடி?
அதுக்கு அங்க போய் தான் பண்ணுவியா? அங்க என்ன இதுக்குடா நீ போன இப்ப?
ஏய் அது ஆறு விட்டு பட்டாடி.
ஏன் என்ன எங்க அப்பன்ட்டு மாமன்ட்டு.
அப்ப அங்கிட்டு தொறு தொறுன்னு கிடக்கு தண்ணியா?
ஏய் இடம் தண்ணி அப்படி கிடக்கு, எல்லாரும் தண்ணி ஊத்திருக்காங்க.
அப்ப அங்கிட்டு அப்ப சென்ட்ரல் உன் பட்டாவாடி
என் மச்சான்ட்டு. ஏய் அடிச்சுன்னா வச்சுக்கோ, செவரட்டி வந்து போய் மாத்துக்க. என்னுடைய பட்டா சொல்லு பாப்போம்.
எப்படி?
என்னுடைய பட்டா.
ஆமா, பெரிய அப்படி தமிழ் டீச்சர் மக அப்படி அழுத்துக்கிட்டு என்னுடைய பட்டா என்னடி ரொம்ப அழுத்துற என்ன?
எங்க அம்மா டீச்சரு. என்ன
அடி நாலு ஒரு நல்ல தண்ணி,
நாலு ஒரு நல்ல தண்ணி,
எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி,
உப்பு தண்ணி.
இந்த ஊர் வைப்பு தண்ணி.
ஏய் ஏய் நிப்பாட்டி போல. என்ன வச்சு அடைச்சு விட்டுரும் தெரியுமா இல்லையா? அம்மா அதிசயத்துக்கு இழுக்குறீங்க. இந்த வெண்பா இருக்கே அப்படியே இதுக்குதுங்க அலைவா, அப்படியே உட்கார மாட்டா அவ மட்டும்.
என்னப்பா என்ன ஏன் அம்மா கம்பெனி தானே?
ஆமாம்மா.
ஏய் என்ன
ஏய் என்ன என்ன உரையில இழுக்கிற? என்ன புடுங்கிருச்சா?
வால்டிப்பு புடுங்கிருச்சு.
புடுங்கிருச்சா?
உனக்கு புடுங்குச்சா இல்லையா?
ஆகாசு இல்ல புடுங்கல தானே.
அவன் பாரு பொம்பளை கிடைக்காம அலையிறேன்.
ஏய் என் மருமையன்.
மருமகனா அத்தை உங்க மெத்தையில காத்து போச்சுன்னு.
ஆமா. ஏய்
உங்களுக்கெல்லாம் வால்டிப்பு புடுங்குறது, உங்களுக்கு புடுங்கினாதே வீடியோ காலில் வந்துடுறாங்க அடைக்க.
எங்களுக்கெல்லாம் புடுங்காது. இன்னைக்கு வரவே இல்லை இன்னும்.
எனக்கு புடுங்குச்சுன்னா என் நம்பரை பார்த்தோன்னே பிளாக் பண்ணிடுறேன்.
நீ பிளாக்கா இருக்கல்ல?
தீ பிடிச்ச கலர்ல இருந்தா எவன் வருவேன்?
ஆமா ஆமா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் போன. அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
ஆமா. வை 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 வை.
ஆனா பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சல தானே.
ஆமா ஆமா, உன்னை கண்டாலும் அப்படிதான் இருக்கும்.
ஏய் பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சல தாண்டி கச்சேரி பாக்குதுங்க.
ஏய் பாப்பாங்க ஏன்னு கேளு. என்ன நீ இந்த ஆட்டம் ஆடுறியல்ல?
ஏன் தெரியுமா? அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆம்பளை எடுப்பு அப்படி ஆட்டா.
ஐயோ எங்க யாருமே காணோம். ஏய் ஆம்பளை அம்முடி. இல்ல இல்ல பொய் சொல்றான். அவ புடவை கட்டி வந்திருக்காள். ஆம்பளை எப்படி புடவை கட்டுவாங்க?
சத்தியமா
பாரு தாலி எல்லாம் போட்டிருக்கா, அதுல பூ வச்சிருக்க. மங்கள இது எதுக்கு பூ வச்சிருக்கிற?
என் புருஷன் எங்க போனாலும் நல்லா இருக்கும்.
ஓ அதனால பூ. எங்க எங்க பெண்கள் எல்லாம் இல்ல, எனக்கெல்லாம் இல்ல, பூ இல்ல. ம்.
அதெல்லாம் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா இருக்கு.
ஏய் நீ ஆம்பளை இல்ல பொம்பளை தான்.
சத்தியமாடி.
இல்ல.
ஏய் உங்க அப்பத்தா செவரொட்டி மேல சத்தியமா?
ம். அப்பதான் செவரொட்டியா? அது எங்க இருக்கு?
இப்ப நீ தான் அந்திருமண்ட. சத்தியமா நம்பலையா?
ஏய் ஆ ஆ இல்ல.
அறிவித்தி
ஆகாசு பொம்பளை தானே? பொம்பளை தான், சும்மா சொல்ற.
சத்தியமா ஆம்பளடா, ஒரிஜினல் ஆம்பளடி.
இல்ல. ஐயோ ஏய் என்ன திறந்து காமிக்கிற? ஏய் என்ன அவுத்துட்ட? அப்போ
ஆமா அப்புறம் நானும் பொம்பளை ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றேன். அப்புறம் பொம்பளை சத்தியமா ஆம்பளை.
உண்மையுமே நீ ஆம்பளை தானா? அப்போ உனக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் நான் சாயம் பண்ண ட்ரெஸ் மாத்திரமே.
ஓசியில படம் பார்க்க யாருக்காச்சும் கொடுத்து வைக்க மாடி.
ஏய்
அப்புறம் எதுக்கு நான் சும்மா காச்சும் வீட்டில் கச்சேரி வரேன் கச்சேரி வரேன் டெய்லி புதுக்கோட்டை வரேன்.
ஐயோ இப்ப மதுரை மூக்கை சக்தினா அப்ப நீ ஆம்பளையா நீ?
அப்போ உங்களால பொம்பளை நினைச்சேன் பூரா எம்மனா அவுத்து போட்டு ட்ரெஸ் மாத்தினீங்க.
ஆமா, அது இவ சும்மால உட்காந்துட்டு இருந்தா.
அது சும்மா இப்பயும் சும்மாதான் இருக்கு.
ராதியாக்கா சொன்னதுக்கு அப்புறம் தான் துண்டு எடுத்து மேலே போட்டான்.
இல்ல இப்பயும் சும்மாதான் இருக்குது. ஏய் ஒண்ணு தெரிஞ்சுக்க, தேசத்துக்கிட்டே நான் பொம்பளை, நான் ஆம்பளை தெரிஞ்சு வச்சு 1000 வந்தாலும் சரி, என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி,
ஏய் என்ன? சரி அப்படியா? சரி. ஏய் இவன் நேத்து கச்சேரியில் என்ன சொன்னான்? 42 50 புருஷன் வச்சிருக்கேன்னு சொன்னேன். ஒரு 100 ரூபாய்க்கு பாவாடை வாங்கி கொடுக்கல உனக்கு அந்த புருஷங்க.
சும்மா ரெடி.
என்ன?
140 கிலோமீட்டர் என் வீட்டுல இருந்து இந்த இடத்துக்கு 140 கிலோமீட்டர் போறோம் என்று காத்தோட்டமா இருக்குன்னு டவுசரை போட்டு வந்துட்டேன்.
சரி உன் புருஷன்டா
எங்க நீ உன் புருஷன் டவுசர் காமி.
உள்ள வா காமி. நீ பாத்தியல்ல நீ?
அப்போ உன் புருஷன்
வீட்டுல என்ன இருக்கிறாரு?
சும்மா தான் தர்றாரோ? சரி சரி, ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயத்திலுமே ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்னு இருக்காங்க.
சரி, என்ன இங்க பாரு, நீ தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயத்திலுமே பெண் இல்லாம ஆணே கிடையாது.
சிவன் இல்லாம சக்தி இல்ல.
ஏய், சக்தி இல்லாம சிவனே கிடையாது.
இந்த எம்கேஆர் சக்தி இல்லாம எதுவும் இல்லை.
இந்த சக்தி இல்ல, அந்த சக்தி.
கடவுளா அவர்?
ஆமா, my God God.
கடவுள் நான் கல்கால். ஒண்ணு தெரிஞ்சுக்க, பொம்பளை என்னதான் கிளிய கிளிய வாய் பேசினாலும் பொம்பளை ஆம்பளை இல்லாம என்னத்தை சாதிச்சு போடுவேன்?
என்ன இங்க பாரு, பொம்பளை இல்லாம ஆம்பளை நீங்க என்னத்த சாதிக்கிறீங்க, சாதிக்க போறீங்க?
ஆரம்பத்துல ஏய் வள வளன்னு பேசாத.
ஏய், நீ வள வள நீ பேசிட்டு இருக்காத என்கிட்ட.
ஆரம்பத்துல கைதட்டுற போட்டி வச்சா அந்த போட்டியிலேயே ஆம்பளையால தான் ஜெயிச்சான்.
நீ எந்த பொம்பளை வேணாலும் ஜெயிச்சு பார்த்திருக்கலாம். இந்த புதுக்கோட்டை சசிக்கிட்ட நீ ஜெயிச்சே பார்த்தது கிடையாது.
என்ன பண்ணி போடு ஆம்பளை?
என்ன பண்ணிவிடுவ?
ஏ ஆம்பளை பாக்குற பொம்பளை என்னடி வேலை பாப்ப?
ஏய், பொம்பளை பார்க்காத ஆம்பளை நீ என்ன பார்த்து போடுவ?
ஆம்பளையால மைக் செட்டு போடுவான்.
நான் எப்ப எந்திரிப்பா நவீன, எந்திரி.
அவனை சொல்லாத, அவன் போட்டுருவான்
எந்திரி.
மைக் செட்டு. அவன் மோசமான ஆளு.
ஏய், அப்ப நீங்க எந்திரிங்க பாப்பனா.
அவனை எந்திரிக்க சொல்லுவே, அவனை நவீன எந்திரிக்க சொல்லுவே.
அப்ப இவங்களை எந்திரி சொல்றேன். நவீன் எந்திரிப்பா.
தல பாம்பன் பாலத்துக்கு பிறந்த மாதிரி தல முரட்டு ஆளுடா.
அப்புறம் உனக்கு பிறந்தவன் அப்படித்தான் இருப்பான். நீ தானே அப்பேன், உண்மையை சொல்லு.
சும்மா இரு. ஆம்பளையால மைக் செட்டு போடுவோம் போடுவோம்ட்டேன்.
ஏய், நாங்களும் போடுவோம்.
ஆம்பளையால கொத்தனார் வேலை பார்ப்பான்.
ஏய், நாங்களும் பாக்குறேன்டி.
ஆம்பளை லாரி ஓட்டுவோம் முடி.
என்ன பெண்களுக்கே முன்னுரிமை கொடுத்துட்டாச்சு, நாங்களும் ஓட்டுறோம். ஆட்டோ ஓட்டுறதுக்கு, லாரி ஓட்டுறதுக்குலாம் நாங்க ஓட்டுறோம்.
ஏய் இரு, வேர்த்துச்சுன்னா சட்டையை கழட்டி போட்டு தெரிவான்.
என்ன
கலட்டு, இன்னைக்கு கலட்டு, எனக்கு தள்ளி சம்பளமே வேணாம். கலட்டு, இங்க கலட்டு. என்ன மாதிரி நடிக்கிற
கலட்டிடுவீனா?
இவ்வளவு பேசுறீல, ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது.
என்ன என்ன பண்ண முடியாது?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது. ஆம்பளை எல்லாம் கை தட்டலாம், இல்லை வீட்டில் போய் தூங்கலாம். போதும்னே. Very good, very good, very good.
Hello, என்ன சொன்ன?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாதுண்ணே.
அக்கா எந்த உலகத்துல இருக்கிறாங்க?
ஏன்
இங்க இருங்க, சிரிக்கிறீங்க. இங்க பாருங்க, அந்த அந்த கனகமர படம் அந்த பாரு, கண்ணு கையை மூடிட்டு வச்சு சிரிக்கிறா பாருங்க. இங்க பாருங்க அக்கா, கீழே கொஞ்சம் சிரிக்காதீங்க.
எல்லாருமே கை
இப்படி சொல்லும் போது நம்ம என்ன பண்ணணும்? நம்மளாம் பிள்ளை பத்தி காமிப்போம்னு நம்ம சொல்றதுல கை தட்டுங்களே ஜோரா ஒரு நிமிஷம். நம்ம ஆளுங்களும் கை தட்டுங்க.
இப்ப கை தட்டின பொம்பளையால பூரா வீட்டுக்கு அனுப்ப போறேன்.
இங்க பாரு, நாங்க இப்பெல்லாம் வந்து ஒரு விஷயத்த எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது குழந்தை இல்லாதவங்களும் அதை அதிகபட்சம் தெரிஞ்சுக்கணும். இப்பெல்லாம் ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியும். ஏன்னு கேளுங்க, எல்லாம் ஊசி மூலியமா வைக்கிறோம்.
எப்படி?
கை தட்டுப்பா, கை கொடுப்பா, கை கொடுங்க, கை கொடுப்பா.
அட அட சண்டாளங்களா. அடே பச்சை சட்டை, நீ எந்திரிச்சு வாவே.
பாரு, இது பத்தாதா என்ன?
இல்ல இல்ல தம்பி, நீ எந்திரிச்சு வந்தாத்தே விடுவே.
அப்ப பெக்க முடியுங்கிறனால தானே கை தட்டுறாங்க.
நீ எந்திரிச்சு வா ப்ளீஸ். அவனை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. டேய் சீதா நல்லா இருப்ப. டேய் இங்க வா.
பாப்பா என்ன பயப்பட, நான் இருக்கேன்.
நீ கையை தட்டிவிட்ட நீ விடுவ. நான் உன்னைய விடிய காலம் 3 மணி ஆனாலும் விட மாட்டேன்டா. உன் நரம்ப எடுக்க விட மாட்டேன்.
என்னன்னு கேக்குறேன். என்ன என்னங்க ஆம்பளை சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு.
பொம்பளை சப்போர்ட் பண்றானா?
எனக்கு அவர் என்ன கேட்க போறாருன்னா, நான் புது கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போ அதை தான் ஆரம்பிப்பாரு.
இரு. ஏய் ஏய், நீ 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 ஆம்பளை தானே?
நீங்க ஆரம்பிங்க.
இல்ல இல்ல, நீ ஆம்பளை தானே?
பேசுப்பா சீதாப்பா அப்படின்னு நடிப்ப என்ன?
சொல்லுங்க.
நீ ஆம்பளை தானே?
ஆம்பளை தான்.
கச்சேரி முடிஞ்சோன்னு வேன்ல தானே வர?
ஆமா.
வேன்ல வராத, என்னோட கார்ல வா.
ஏன்?
அந்த கருவேப்பிலாங்கிட்ட இருக்குல்ல, அந்த திருமணம்னா பேக்கரி இருக்கா?
ஆமா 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 ஆமா, நம்ம டீ குடிச்சிட்டு வந்து வரும்போது.
அங்கே டீ குடிச்சோம்ல, திருப்பி போகும்போது அங்கே டீ வாங்கி தரேன்.
ஆமா. சரி.
அந்த ரயில்வே கேட்டு தாண்டோம்னா லெஃப்ட் சைடு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்கா?
ஐ பெருசா, அது ரொம்ப பெருசா இருக்குமே.
அதுல போய் தூக்கு போட்டு தொங்குறா மொட்டு முண்டை நீலா.
ஏய் ஏய், எதுக்கு அவரை இங்க இருந்து இதுல இருந்து வர சொல்லிட்டு என்ன தூக்குல சொல்ற?
ஏய் எதுக்கு?
போன மாசம் தான் கல்யாணம் வேற ஆயிருக்கு வேற.
ஆமா.
என்னவா ஊசி போட்டு புள்ள பாப்போம்ன்றா, அவங்க ரெண்டு பேரும் கையை தட்டிக்கிட்டு வராங்கன்னா எவ்வளவு ரப்பு அவங்களுக்கு.
ஏய் அடி போடி லூசு.
என்ன உண்மையா சொன்னா என்ன?
நாகரிகமான உலகம் முடி, அறிவியல் உலகம் முடி.
அப்படி சொல்லுங்க.
ஒத்துக்கிறேன், ஊசி போட்டு புள்ள பப்பைய ரொம்ப பெருமையா இருக்கு.
டெஸ்ட் பேபி உண்டுடி.
சரி,
அங்கதான் இருக்கு ஒரே ஒரு சிக்கல்.
என்னன்னு?
என்ன சிக்கலு?
இப்போ உங்க நீங்க வந்துட்டீங்களா?
நான் வந்துட்டேன்.
சரி சரி.
ஆமா, எனக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு.
உங்களுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு, உங்க ஊசிக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு.
ஆமா, பிறக்கும்ல.
ஊசிக்கு ஊசிக்கு
ஊசிக்கு ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளை நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு சாமி, விநாயகர் கோயிலுக்கு சாமி கும்பிட போகுது.
பிறந்த புள்ள நம்ம விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கு. சரி, பிறந்த புள்ள போயிட்டு நீட்டுது.
முத போய் உங்களுக்கு இளையராஜாவுக்கு பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டை நீட்டுது. அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி பண்ணுவாரு?
ஓம் சுக்லாம்பர நம ஓம் சதுர்புஷ நமக ஓம் மங்களம் கிரீம் சிவடனா நமக. உங்க பிள்ளை பேர் என்னங்க?
சாய் சரண்
சாய் சரண். சாய் சரணாய நமக. சாய் சரண் தோப்பனா பேர் சொல்லுங்க.
இளையராஜா
இளையராஜாவாய நமக. இளையராஜாவுக்கு பிறந்த பிள்ளை நமக. இளையராஜா ஸ்வாஹ.
ஆக அப்படி அழகா ஓதிட்டு அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாரு.
அப்படி அழகா ஓது. ரெண்டாவது உங்க கோணசிக்கு பிறந்த பிள்ளை
ஏய்
ஏய், போன் ஊசியா? அது வந்து சாக்கு தைக்கிறது.
ஓம் சத்.
இங்க பாரு.
இது இது சங்கத்தைக்கிறது.
ஏய், பட்டி வாங்க போறேன் பாத்துட்டு இப்ப செவரட்டி எல்லாம் வந்துட போகுது இப்ப.
ஏய் சரி, ஊசிக்கு பிறந்த புள்ள.
ஊசி அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாத ஓதுவாரு.
ஏன்டி?
ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது.
ஓ, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்ல.
அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு?
எப்படி ஓதுவாரு?
ஓம் சுலாம்பர ஓம் சதுர்புஷ நமக ஓம் அழகி இன்னைக்கு வீட்டுல இருக்காங்க ஸ்வாஹ.
ஆக.
உங்க பிள்ளை பேர் என்ன?
ரோபின்.
ரோபின். ரோபினாய நமக. ரோபின் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி.
ஏய், என்ன?